ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கார அடை பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் ஒரு கிளாஸ் அரிசி, பச் புழுங்கலரிசி, அரை கிளாஸ் கடலைப்பருப்பு, கால் கிளாஸ் துவரம்பருப்பு, கால் கிளாஸ் உளுத்தம்பருப்பு, ரெண்டு தேக்கரண்டி பச்சைப்பருப்பு, ஜீரகம் அரை டீஸ்பூன், நாலு காஞ்ச மிளகாய், ஒரு பிடி வேர்க்கடலையும் போடணும். போட்டு தண்ணி ஊற்றி ஊற வைக்கணும். ஒரு நாலு நாலு மணி நேரம் ஊற வச்சு மிக்சியில் போட்டு அரைச்சி வச்சாச்சு. பேனில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கணும். பேன் சூடானது கடுகு ரெண்டு போட்டுக்கணும். நல்லா பொரிஞ்சு வந்துடுச்சு. ரெண்டு கடலைப்பருப்பு, ரெண்டு உளுத்தம் பருப்பு. கடுகு உளுத்தம் பருப்பெல்லாம் போட்டாச்சு. பெருங்காயம் பெருங்காயத்தூள் கொஞ்சம், அவ்வளோதான். கடலை, கறிவேப்பிலை, கொத்தமல்லி. இப்போ தாளிச்சதை எடுத்து இதில் கொட்டிக்கலாம். ஏற்கனவே காரம் நாலு காஞ்ச மிளகா அஞ்சு காஞ்ச மிளகா போட்டு நம்ம அரைச்சிருக்கிறதுனால காரம் சேர்க்கல. இதில் தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம், அவங்கவுங்க தேவைக்கு தகுந்த மாதிரி உப்பு எல்லாம் ப பருப்பெல்லாம் வதக்கினதெல்லாம் எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணியாச்சு. தேங்காய் துருவல் கூட போட்டுக்கலாம். நான் இங்கே இப்போ இன்றைக்கி மா தேங்காய் துருவல் சேர்க்கல. இன்றைக்கி கார அடை ரெடி ஆயிடுச்சு. இது தவளை அடையும் சொல்லலாம். நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு தேங்காய் சட்னியும் வச்சு இன்னும் சாப்பிடலாம்.